Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.
மக்களவை தேர்தல் முடியும் வரை காங்கிரஸ் கட்சியிடமிருந்து 3500 கோடி வசூலிக்க நடவடிக்கை எடுக்கப்படாது என உச்சநீதிமன்றத்தில் வருமான வரித்துறை உறுதியளித்துள்ளது. வருமான வரி தாக்கலில் தவறு செய்ததாக காங்கிரஸ் கட்சிக்கு வருமான வரித்துறை அபராதம், வட்டி என சுமார் 3500 கோடி ரூபாய் கட்ட வேண்டும் என நோட்டீஸ் அனுப்பியது. இது தொடர்பாக காங்கிரஸ் கட்சி உச்சநீதிமன்றத்தை நாடியது. காங்கிரஸ் மனு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பி.வி. நாகரத்னா, ஏ.ஜி. மாசி ஆகியோர் அடங்கிய அமர்வு விசாரித்தது. அப்போது வருமான வரித்துறை சார்பில் ஆஜரான சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா, மக்களவை தேர்தல் முடியும் வரை காங்கிரஸ் கட்சியிடம் 3500 கோடி ரூபாயை வசூலிக்க வருமான வரித்துறை எந்த கட்டாய நடவடிக்கையும் எடுக்காது என உறுதியளித்தார். இதை பதிவு செய்து கொண்ட உச்சநீதிமன்றம் விசாரணையை ஜூலை 2வது வாரத்திற்கு தள்ளி வைத்தது.
Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.